Let the world hear his word.
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். சங்கீதம் தொண்ணூறு பதினைந்தாவது வசனம். இரண்டாம் உலக மகா யுத்தம் நடந்து முடிந்த பின்பு வின்ஸ்டன் சர்ச்சில் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். அவரும் ஜனாதிபதி ஹாரி ட்ரூமனும் ட்ரெயினில் ஒரு சிறப்பு பெட்டியில் மிசௌரி சென்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருந்த அந்த பெட்டியில் அமெரிக்க சின்னம் தொங்கவிடப்பட்டிருந்தது. வின்ஸ்டன் சர்ச்சில் அதை கூர்மையாய் பார்த்து கொண்டிருந்ததை ட்ரூமன் கவனித்து விட்டார். ஜனாதிபதி ஹாரி ட்ரூமன் அவரிடம், இப்பொழுது யுத்தம் ஓய்ந்து விட்டதால் அம்புகளை நோக்கி இருந்த கழுகின் தலையை இப்பொழுது ஒலிவ இலைகளை நோக்கி இருக்கும்படி வைத்து விட்டேன் என்றார். அதற்கு வின்ஸ்டன் சர்ச்சில், இப்படி கழுகின் தலையை ஒரு சுழல் மீது வைத்துவிட்டால் சூழ்நிலைமைக்கேற்ப திருப்பிக் கொள்ளலாம் அல்லவா என்றார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையும் ஒருவேளை தொடர் போராட்டங்களையும் வியாதிகளையும் சந்தித்திருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை அதே நிலையில் தொடரப்போவதில்லை. நீங்கள் சிறுமைப்பட்டிருந்த நாட்களுக்கு தக்கதாக தேவன் உங்களை மகிழ்ச்சியாக்கப் போகிறார். சமாதானம் உள்ள காலங்களையும் செழிப்புள்ள காலங்களையும் தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிறார். தாவீது மிகுந்த போராட்டங்களையும் துன்பங்களையும் யுத்தங்களையும் கண்டவர். அவர் தன்னுடைய ஜீவனுக்கு பயந்து காடுகளிலும் வனாந்திரங்களிலும் மலைகளிலும் அலைந்து திரிய நேர்ந்தது. எப்பொழுதும் நெருக்கமும் சத்துருவினால் வந்த பயங்களும் தாவீதை தொடர்ந்தது. ஆனால் தேவன் அதே சூழ்நிலையை தொடர அனுமதிக்கவில்லை. தாவீதின் போராட்டங்களுக்கும் ஓடி ஒளிந்த நாட்களுக்கும் ஒரு முடிவை தேவன் கொண்டு வந்தார். தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக தேவன் மாற்றினார். அவருடைய ராஜ்யபாரத்தை தேவன் உறுதிப்படுத்தினார். தாவீதை தேவன் வர வர விருத்தியடைய செய்தார். அவருடைய மகனாகிய சாலமோனின் நாட்களில் யுத்தமே இல்லாத ஒரு சமாதானத்தை தேவன் தேசத்திலே கட்டளையிட்டார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் உங்கள் போராட்டங்களுக்கும் ஒரு முடிவை கொண்டு வரப்போகிறார். தொடர் பிரச்சனைகளையும் வியாதிகளையும் சமாதான குறைவுகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கை சமாதானத்துக்கு நேராக திரும்பும். உங்கள் வியாதிகளை தேவன் குணமாக்குவார். உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையையும் தேவன் ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நிந்தையையும் துன்பத்தையும் கண்ட வருஷங்களுக்கு தக்கதாக தேவன் உங்களை மகிழ்ச்சியாக்குவார். ஆகவே பயப்படாதிருங்கள். உங்கள் போராட்டங்கள் தொடரப்போவதில்லை. உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். God bless you. Have a blessed day.